சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி என்ன naam tamilar Katchi மேடை போட்டு பேசுது அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி முடிக்கலாம், நேரம் இல்லை. நானே அண்ணன் 8 மணிக்கு ஏத்தணும்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். இடஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு அந்த இடஒதுக்கீடு மேல கொலவெறி இருக்குது. இடஒதுக்கீடு ஏன் கொடுக்குறேன்னே தெரியாம இருக்குது. இடஒதுக்கீடு ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைப்பு இருக்குது. இருக்குதுல்ல, எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்குது. இடஒதுக்கீடு யார் யாரெல்லாம் பெறுகிறோமோ அவங்களுக்கெல்லாம் கொலவெறி வரணும். அதுக்கு தான் இந்த கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எதுக்கு தெரியுமா? இந்த இடஒதுக்கீடுன்னு வார்த்தை ஒருத்தன் சொல்றான் பாருங்க, அவனை கொல்ற வரைக்கும் அந்த கொலவெறி நம்ம நெஞ்சில இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா எனக்கு தர வேண்டியது இடஒதுக்கீடு அல்ல, இட பங்கீடு. நான் தமிழன், எது நான் தமிழன், இன்னொரு தமிழ இன்னொரு தமிழனுக்கு தர வேண்டியது என்னது? பங்காளி. பங்காளிக்கு தர வேண்டியது என்னது? பங்கீடு, ஒதுக்கீடு கிடையாது. நான் இன்னொருத்தனுக்கு தர வேண்டியது ஒதுக்கீடு. அப்ப இடஒதுக்கீடு என்கிற வார்த்தையை முதல்ல இந்த அகராதியிலிருந்து எடுப்பதற்கு தான் naam tamilar Katchi இந்த மேடையை போட்டு நிற்கிறோம். அதுதான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சொல்லுவாங்க, இந்த சமூகத்திற்கு இவ்வளவு ஒதுக்கீடு, இந்த சமூகத்திற்கு இவ்வளவு ஒதுக்கீடு. நினைச்சு பாருங்க, தமிழ் சமூகத்தில் எல்லா சமூகத்தின் பேரும் தெரியல. நாங்க நாடாரு 2 அமைச்சர், நாங்க தேவரு 3 அமைச்சர், நாங்க வன்னியரு 2 அமைச்சர், நாங்க தேவேந்திரரு 1 அமைச்சர், நாங்க பறையரு இப்ப 2 அமைச்சர். இப்படி எல்லாம் சொல்லிட்டு நாம எல்லாம் தமிழ 2 1 3 2, அவனை விட எனக்கு 1 கூட கொடுத்துடணும், என்னை விட அவனுக்கு 1 கூட கொடுத்துடணும். இது யாரு? தமிழ்நாட்டின் பூர்வகுடியில எல்லாம் 2க்கும் 1க்கும் சண்டை போடுறோம். ஆனால் நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு முதலமைச்சர்ல இருந்து வீட்டுக்குள்ள துணை முதலமைச்சர் வச்சிருக்கவங்க வரைக்கும் லட்சம் ஓட்டு இல்ல, அவங்க 9 அமைச்சரை வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எது? 9 அமைச்சர்களை வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நாம ஒதுக்கீடுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஒதுக்கீடு பங்கீடா இருந்திருந்தா, நமக்கு பங்கீடுக்கும் ஒதுக்கீட்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு தமிழனை முதலமைச்சராக கொண்டிருக்கும். அதனாலதான் சாதிவாரி கணக்கெடு இன்னும் வெளிப்படையா நம்ம தொகுதி, இந்த பாராளுமன்ற தொகுதி, இந்த சட்டமன்ற தொகுதி, என் காதுபடியா பேசியிருக்காங்க. தம்பி இது எப்ப ரிசர்வ்ல இருந்து மாத்துவாங்க தம்பி, இது எப்ப எஸ்சி தொகுதியில இருந்து மாத்துவாங்க? கோர்ட் வரைக்கும் போட்டிருக்கு. நீதிமன்றத்துல, இந்த மதுரை உயர் நீதிமன்றத்துல இந்த பாராளுமன்ற தொகுதியும் இந்த சட்டமன்ற தொகுதியும் பொது தொகுதியாக மாத்துவதற்கு நாம மனு போட்டுக்கிட்டு இருக்கோம். உண்மையில ஒண்ணு சொல்லட்டுமா, நீதிமன்றத்துல போய் இதுக்கு தீர்ப்பு கிடைக்காது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இது தனி தொகுதியா பொது தொகுதியா அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். இடஒதுக்கீடும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சரியான தத்துவத்தை, அரசியல் மாற்றத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து நிற்கும். அதனாலதான் சாதி மறந்து, மதம் மறந்து, திராவிட மறந்து, இந்திய மறந்து மான தமிழனா வருவோம் அப்படின்னு சொன்ன naam tamilar Katchi இன்றைக்கு இந்த ஒதுக்கி பங்கீட ஒதுக்கீடுன்னு வச்சு ஒழிச்சதோட விளைவு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை சாதிவாரி கணக்கெடுப்போம், சமூக நீதின்னு வந்துட்டு இருக்கோம். நான் விளையாட்டுக்கு சொல்லல. இன்னைக்கு யாரு தெரியுமா மீன்வளத்துறை அமைச்சர்? ஒரு மீனவரா?
மருத்துவத்துறை அமைச்சர் ஒரு மருத்துவரா? நினைச்சு பாருங்க, எல்லாரும் எடுத்து பாருங்க, யார் யாருக்கெல்லாம் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைச்சு பாருங்க. குறைந்தபட்சம் அந்த துறையை சார்ந்தவர்களுக்காது அந்த துறை ஒதுக்கப்பட்டிருக்கா? அவன் கட்சியில எவன் பெரியவனோ அவனுக்கு தான் கொடுக்கிறான். இன்னைக்கு உட்கார்ந்திருக்க சுகாதாரத்துறை அமைச்சர் எங்க அண்ணன் மா சுப்பிரமணியம் வழக்கறிஞர். வழக்கறிஞர் படிச்சவர் என்னங்க மருத்துவத்துறைக்கு அமைச்சர்? அவர் என்னங்க பாப்பாரு? ஏற்கனவே மருத்துவத்துறை அமைச்சரா இருந்த எங்க அண்ணன் விஜயபாஸ்கராலே ஒண்ணும் பண்ண முடியல. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப எல்லாவற்றிலும் மாற்றம் கொண்டு வரணும். நேரம் இல்ல, அதையும் மாற்றம் கொண்டு வரணும். சரியா ஒரு அரசியல் மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி 15 ஆண்டுகளை விதைச்சிருக்கு. இறுதியா சொல்றேன், 2026 வலி மனசுக்குள்ள இருக்கலாம், வலி மனசுக்குள்ள இருக்கலாம். 5 வருஷம் தையத்தக்கன்னு குதிக்கலாம். ஓட்டு போடும் போது ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி ஓட்டை போட்டுட்டு அப்புறம் 5 வருஷம் அழுது பிரயோஜனம் கிடையாது. 2026 நாம் தமிழருக்கு வாக்களிப்போம். மான தமிழனை முதலமைச்சராக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்.